திருப்புகழ் 627. பிறர் புகழ் இன்சொல் பயிலும் இலந்தைப் பருவ மதன் கைச் சிலையாலே பிறவி தரும் சிக்கது பெருகும் பொய்ப் பெருவழி சென்று அக்குண மேவிச் சிறுமை பொருந்திப் பெருமை முடங்கிச் செயலும் அழிந்து அற்பமதான தெரிபெயர் தங் கண் கயலை விரும்பிச் சில சில பங்கப் படலாமோ? கெருவித வஞ்சக் கபடமொடு எண் திக்கிலும் எதிர் சண்டைக்கு எழு சூரன் கிளையுடன் மங்கத் தலைமுடி சிந்தக் கிழிபட துன்றிப் பொருதோனே. குறுமுனி இன்பப் பொருள்பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா. குலகிரி துங்கக் கிரி உயர் குன்றக்குடி வளர் கந்தப் பெருமாளே. கெருவித வஞ்சக் கபடமொடு எண் திக்கிலும் எதிர் சண்டைக்கு எழு சூரன் கிளையுடன் மங்கத் தலைமுடி சிந்தக் கிழிபட துன்றிப் பொருதோனே. குறுமுனி இன்பப் பொருள்பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா. குலகிரி துங்கக் கிரி உயர் குன்றக்குடி வளர் கந்தப் பெருமாளே. குன்றக்குடி வளர் கந்தப் பெருமாளே. செருக்குடன் வஞ்ச எண்ணமும் சூதும் கொண்டு எட்டு திக்கிலும் எதிர்த்து போர் செய்ய எழுந்த சூரபன்மன் தம் உறவினருடன் வேரோடும் அழிய அன்னவரின் தலைமுடிகள் சிதைந்து கிழிய நெருங்கி போர் செய்தவனே. அகத்திய முனிவன் இன்பம் தரும் உண்மை பொருளை அறியுமாறு அன்று திருவுள்ளத்தில் உதித்த மந்திரத்தை உபதேசம் செய்து அருளிய குருநாதா, குருநாதனே, குருவே. சிறந்த மலையாக தூய மலையாக மேன்மையுற்று விளங்கும் குன்றக்குடியில் வீற்றிருக்கும் பெருமாளே. ஞானியர் அல்லாத மற்றவர் புகழும் இனிய சொல்லை பயிலும் இளம் பருவமுள்ள மன்மதனின் கையில் உள்ள கரும்பு வில்லினால் பிறவியால் உண்டாகும் சிக்கல்கள் பெருகும் பொய்யான பெரிய வழியில் போய் அப்பொய்க் குணத்தையே பொருந்தி அதனால் சிறுமை அடைந்து பெருமை சுருங்கி செயல்கள் கெட்டு அற்பமான குணமுள்ள விலைமாதரின் கண் கயலை விரும்பி அதில் ஈடுபட்டு அவமானம் அடையலாமோ? அங்ஙனம் நான் அவமானம் அடையாமல் என்னை காத்து அருள்வாயாக என்று வேண்டியவாறு.